இறை இயேசுவின் அன்பில் இணைந்து வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளே, எம்ஐடி பேழையின் வலையொலியின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இல்லறத்தின் முன்சுவை. இல்லறம் என்பது இல் கூட்டல் அறம் இல்லறம். இல் என்றால் அகம் சார்ந்த ஒன்றாகும். அறம் என்றால் நெறி, வாழ்க்கை, வாழ்வியல் என்றெல்லாம் கூறலாம். இல்லறம் என்றாலே இறைவன் வாழும் இடம். இல் என்றாலே இறைவனுக்கு உரியது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் மனம் ஒருமித்த கருத்தோடு ஒருவருக்கொருவர் அரணாக, துணையாக, பாதுகாப்பாக பிள்ளை செல்வங்களோடு இருப்பதற்கு பெயர் இல்லறம் என்பதாகும். மனிதன் தனக்கென்று வரையறுத்து கொண்ட ஒழுக்க முறைகளின் தொகுதியே முழு நிறை வடிவமே அறம் என்று கூறுவர். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் மனிதன் பொதுவாக கடைபிடிக்க வேண்டிய அத்துணை நல்ல செயல்களுமே அறம் சார்ந்ததாக அமைய வேண்டும் என்பது நம் முன்னோர்களின் எண்ணமாக அமைந்தது. அதனால்தான் இல் கூட்டல் அறம் என்றும் துறவு கூட்டல் அறம் என்றும் அறத்தையும் அடித்தளமாக கொண்டே வாழ்வை அமைத்தார்கள். இல்லறத்தின் பண்புகள்: அடக்கம், வாய்மை, மன தூய்மை, பொறுமை, கடமை, எளிமை, அன்பு, தாழ்ச்சி, கல்வி, பரந்த மனம், நன்னோக்கம், நல்லிதயம், ஒழுக்கம் இவையே இல்லறத்தின் பண்புகளாகும். செம்புலப்பெயல் நீர் போல அன்புடைய நெஞ்சம் தாம் கலந்தனவே என்ற வரி குறுந்தொகை பாடலில் உள்ளது. இதன் பொருள் இல்லறத்தில் பாசம், பிரியம், பண்பு, அன்புடன் உள்ளங்கள் கலக்க வேண்டும். அதாவது செம்மண்ணில் பெய்த நீர் போல அன்புடைய நெஞ்சங்கள் தாமாகவே கலந்துவிட்டன என்பதாகும். இல்லறத்தின் கணவன் மனைவிக்குள் வலுவான நீடித்த பிணைப்புக்கு அடித்தளமாக இருப்பது அன்பும் பாசமும் மட்டுமே. எவ்வளவோ செல்வமும் சுதந்திரமும் இருந்தாலும் இல்வாழ்க்கையில் பண்பும் பயனும் பெற அன்பும் அறனும் வேண்டும். இல்லறம் வெற்றி பெறுவதில்தான் சமூகத்தின் வெற்றி அடங்கியுள்ளது. உண்மையான இல்லறத்தில் உடல் அழகை விட மன அழகே நிலைத்து நிற்கும். உண்மையான அன்பு தேய்ந்து விடாமல் காப்பது ஒவ்வொரு ஆண் மற்றும் பெண்ணின் கடமை. உண்மையான அன்பிற்கு உதாரணமாக வளைந்து கொடுக்கின்ற ஞாழலை கூறலாம்.
அதாவது நாணல் புயல் காற்றிலோ வெள்ளத்திலோ பாதிக்கப்பட்டாலும் அதனுடைய தன்மையை விட்டு கொடுப்பதில்லை. அதுபோல எந்த சூழ்நிலையிலும் கணவன் மனைவி வளைந்து கொடுத்து வாழ்வதே முழுமையான இல்லறமாகும். இல்லற வாழ்வினை நமது முன்னோர்கள் புனிதமாக கருதி தெய்வீக உணர்வோடு கணவனும் மனைவியும் விட்டு கொடுக்கும் குணத்துடன் வாழ்ந்தனர். இல்லறம் என்பது கடவுளின் உன்னதமான படைப்பாகும். அதில் தம்பதியர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கிறார்கள். இல்லறத்தில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும், கடினமான சோதனைகள் ஏற்பட்டாலும், இடர்பாடுகளிலும் இன்னல்களிலும் சிக்கி தவிக்க நேரிட்டாலும் வெற்றி பெற்றவர்களை நாம் காணலாம். இல்லற அமைதி சமுதாய அமைதிக்கு வழிகோலிடும். சமுதாய அமைதி நாட்டு நலனுக்கு வழிகோலிடும். நாட்டு நலன் உலக அமைதி என்னும் உன்னத நிலைக்கு கொண்டு செல்லும். இல்லறத்தில் விட்டு கொடுப்பவர்கள் தோற்கிறவர்கள் அல்ல, மாறாக வெற்றி பெற்றவர்கள். இல்லற வாழ்க்கை என்பது முடிவல்ல, மாறாக அது ஒரு தொடர் பயணம். இந்த அன்பு பயணத்தில் சிறந்த கனியே இந்த பிள்ளை செல்வங்கள். கணவன் மனைவிக்குள் எத்தனையோ சண்டை, கருத்து வேறுபாடுகள் இருப்பினும் இவர்களுக்கு இணைப்பு பாலமாக இருப்பது பிள்ளை செல்வங்களே. கணவன் மனைவி பிள்ளை செல்வங்களோடு வாழ்வதே இல்லறத்தின் முழுமைத்தன்மையாகும். நன்றி. மரியின் வழியில் மானுடம் மலர.